Hi friends, welcome to 2 Minutes Yoga channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப சிம்பிளான ஒரு சாப்பாடு. ஆனால் அதுலேயே ஒரு சிறப்பான ஐட்டம். நமக்கு காசும் ரொம்ப செலவாகாமல் நல்ல டேஸ்ட்டாகவும் நம்ம மனசுக்கு திருப்தியாகவும் வாய்க்கு திருப்தியாகவும் அமையக்கூடிய ஒரு ஐட்டம். அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பார்த்துட்டிங்களா என்ன ஐட்டம்னு தெரியுதா? கண்டுபிடிச்சிங்களா? இது ஒரு சில்லி ஐட்டம், சிக்கன் கிடையாது, காலிஃப்ளவர். அதாவது இப்போ பருப்பு ஊற்றிருக்கோம் இல்லையா, பருப்பு வந்து ப்ரோட்டீன் நிறைய இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. காலிஃப்ளவர்லேயும் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. ஸோ அந்த பருப்புக்கு இந்த ஐயோ அப்பா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பருப்புக்கு இந்த காலிஃப்ளவரும் அப்படி ஒரு என்ன சொல்கிறது மேட்சிங். அவ்வளோ 10 பொருத்தம் பக்காவாக இருக்குது பருப்புக்கும் இந்த சில்லி காலிஃப்ளவருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குது நிஜமாவே தான். நீங்கள் அதில் நெய்யை ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன். இது கூட வந்து இன்னொரு ஐட்டம் சேர்த்தணும் இந்த பருப்பு கூட. அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலில் எக்ஸாம்பிள் மேக்ஸில் எழுதிட்டோம்னா ஆன்சர் கீழே ஸ்கெட்சில் அண்டர்லைன் பண்ணுவோம் இல்லையா, அது அப்புறம் நம்ம ஃபார்முலாக்கெலாம் அந்த மாதிரி ஒரு ஐட்டம். ஏன்னா அந்த ஆன்சர் ஷீட்டுக்கு அந்த ஸ்கெட்ச் அண்டர்லைன் பண்ணால் அது ஒரு ஹைலைட் தெரியும் இல்லையா, அது மாதிரி ஹைலைட் பண்ணுறதுக்கு இந்த தக்காளி பஜ்ஜி இதையும் பருப்பை மிக்ஸ் பண்ணி அடிச்சிங்கன்னா இதோட காம்பினேஷன் வேறு. இந்த ரெண்டு காம்பினேஷனோட அதுவும் இன்னும் சேரும்போது அந்த காலிஃப்ளவர் சேரும்போது செம்ம வேறு லெவல். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம். ஒரே மாதிரி சாப்பிடாம இந்த மாதிரி காம்போ மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அதோட லெவலே வேறு. என்னடா பருப்பு இருக்குது அப்படி வெறுப்போடு சாப்பிடாம இந்த தக்காளி பஜ்ஜி சேர்த்து சாப்பிட்டு இந்த மாதிரி ஒரு காலிஃப்ளவர் சில்லி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், உண்மையிலே வேறு லெவலுங்க. ஓகே.